மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு சேட் பகுதி அறிவியலில் ஏழாம் வகுப்பிலிருந்தும் எட்டாம் வகுப்பிலிருந்தும் தனித்தனி பாடங்களுக்கான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்கள் தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு அறிவியல் மூன்றாவது பருவம், அதில் ஐந்தாவது பாடம் அன்றாட வாழ்வில் விலங்குகள் என்ற பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் ஐம்பது மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. அன்றாட வாழ்வில் விலங்குகள் இந்த பாடத்தில் என்னென்ன பாடக்கருத்துக்களெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். விலங்குகளிலிருந்து பெறப்படும் உணவுப் பொருள்கள், அதாவது பால், முட்டை, இறைச்சி, கோழிப்பண்ணை அமைத்தல், நோய்கள், உடையாக பயன்படும் விலங்கின பொருள்கள், விலங்கு இழைகள், கம்பளி, கம்பளியின் சிறப்பம்சங்கள், கம்பளியின் பயன்கள், பட்டு, பட்டுப்பூச்சியின் வாழ்க்கை சுழற்சி, பட்டின் சிறப்பம்சங்கள், பட்டின் பயன்கள், பட்டு மற்றும் கம்பளி ஆலைகளில் ஏற்படும் அபாயங்கள், பட்டாலைகளில் ஏற்படும் பாதிப்புகள், கம்பளி ஆலைகளில் ஏற்படும் பாதிப்புகள், பட்டுப்புழு வளர்த்தல் மற்றும் அமைதிப்பட்டு, அகிம்சைப்பட்டு, விலங்குகளின் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு, இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. மாதிரி வினாத்தாளின் வினாக்களின் இடையிடையே பாடக்கருத்துக்களையும் நம்ம ரீகால் பண்ணிக்கலாம். கேள்வி எண் ஒன்று, பாலில் உள்ள சத்துக்கள். புரதம், கால்சியம் ரெண்டுமே இருக்குது. இப்போ ஒன்று மற்றும் இரண்டு, ஆப்ஷன் நாலு. விலங்குகளிலிருந்து பெறப்படும் உணவுப் பொருள்கள் பால் பற்றி பார்க்கலாம். பால் என்பது வெண்மையான ஒரு திரவம். இது விலங்குகளில் பாலூட்டிகளின் பால் சுரப்பிகளிலிருந்து உற்பத்தியாகிறது. பிறந்த குட்டி அல்லது குழந்தைகளின் முக்கியமான ஆதார ஊட்டச்சத்துமிக்க உணவாக பால் கருதப்படுகிறது. இதனைத்தான் நாம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்துகிறோம். நாம் பயன்படுத்தப்படும் பாலானது பசு, எருமை மாடுகள் மற்றும் ஆடுகளிலிருந்து கிடைக்கும் முக்கிய பொருளாகும். நம் அன்றாட உணவில் பாலானது தேநீர், காஃபி, ஐஸ்கிரீம், சாக்லேட், இனிப்பு மற்றும் இவை போன்ற பால் சம்பந்தமான பொருள்களை தயாரிக்க உதவுகிறது. புரதம் மற்றும் கால்சியம் மிக்க ஊட்டச்சத்து உணவாக இருப்பதால் பன்னீர், பாலாடை கட்டி, பாலேடு அதாவது கிரீம், வெண்ணெய், நெய் மற்றும் தயிர் போன்றவற்றை தயாரிக்க பால் உதவுகிறது. இப்போ பாலில் எந்த ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குன்னா புரதம் மற்றும் கால்சியம்.
கேள்வி எண் இரண்டு, பொறுத்துக. சில நோய் கிருமிகள் கோழிப்பண்ணையில் உள்ள கோழிகளை தாக்கி நோய்களை உண்டாக்குகின்றன. இதை தவிர்க்க கோழிகள் வாழும் இடத்தை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். கோழிகளுக்கு தடுப்பூசி போட வேண்டும். கோழிப்பண்ணையில் உள்ள கோழிகளுக்கு பொதுவாக உண்டாகும் நோய்கள் பின்வருமாறு. சால்மோனெல்லாசிஸ், அதாவது வயிற்றுப்போக்கு. இந்நோயை பாக்டீரியா உருவாக்கும். ராணிக்கெட் நோய் அப்படின்னா அம்மை நோய். இந்நோயை வைரஸ் உருவாக்கும். ஆஸ்பர்ஜில்லஸ் நோய் பலவீனம், நலிந்து போதல். இந்நோயை பூஞ்சை உருவாக்கும். பொறுத்துகளை ஃபஸ்ட்டு பூஞ்சை நோய் Aspergillus, Bacillus anthracis anthrax, virus நோய் ராணிக்கெட், வயிற்றுப்போக்கு சால்மோனெல்லாசிஸ். சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் மூன்று, இறைச்சிக்காக வளர்க்கப்படும் கோழிகள் பிராய்லர் கோழிகள். ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் நாலு, புரதச்சத்து மிக்க உணவு டேஸ் வளர்ச்சிக்கு உதவுகிறது. உடல் வளர்ச்சி மற்றும் மூளை வளர்ச்சி. ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் ஐந்து, அகிம்சைப்பட்டின் மறுபெயர் அமைதிப்பட்டு. பட்டுப்புழு வளர்த்தல் மற்றும் அமைதிப்பட்டு. பட்டுப்பூச்சிகளை வளர்த்து பட்டு நூலை உருவாக்கும் முறை பட்டுப்புழு வளர்ப்பு எனப்படும், அதாவது செரிகல்ச்சர். இது அதிக பட்டு இழைகளை பெறுவதற்காக ஏராளமான பட்டுப்பூச்சிகளை வளர்க்கும் முறையாகும். அகிம்சைப்பட்டு. ஆண்டாண்டு காலமாக கொதிக்கும் நீரில் கூட்டுப்புழுக்களை போட்டு அவற்றை அழித்து அதிலிருந்து பட்டு இழைகளை எடுத்தனர். இந்தியாவில் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் அரசு அதிகாரியாக பணியாற்றிய குசுமா ராஜையா என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு கூட்டுப்புழுக்களை அழிக்காமல் அவற்றிலிருந்து பட்டு நூலை எடுக்கலாம் என்பதை கண்டறிந்தார். ஆனால் மென்மையான முறை ஒன்றை உருவாக்கினார். கூட்டுப்புழுக்கள் கூட்டை உடைத்து கொண்டு வெளியேறும்போது அவற்றை கொல்லாமல் அவை உண்டாக்கும் பட்டு இழைகளை எடுக்கலாம் என்றார். இந்த பட்டு மனித நேயத்தின் அடிப்படையில் பாரம்பரிய முறைகளை தாண்டி உருவாக்கப்பட்டதாகும். எனவே இது அகிம்சை பட்டு அல்லது அமைதிப்பட்டு என்று அழைக்கப்படுகிறது. இவரை பின்பற்றி விலங்குகளின் நலனில் அக்கறையுள்ள ஏராளமான மக்களும் இதில் ஆர்வம் காட்டினர். கேள்வி எண் ஆறு, கோழிகளுக்கு உருவாகும் டேஸ் நோய் வைரஸால் ஏற்படுகிறது. ராணிக்கெட்.
கோழியில் பாக்டீரியா உருவாக்கும் நோய்க்கு பேர் சால்மோனெல்லோசிஸ். வைரஸ் உருவாக்குகின்ற நோய் ராணிக்கெட் நோய், அதாவது அம்மை நோய். பூஞ்சை உருவாக்கும் நோய் ஆஸ்பர்ஜில்லஸ் நோய். கேள்வி எண் ஏழு, பட்டுப்பூச்சிகளை வளர்ப்பதும் பட்டு இழைகளை உருவாக்குவதும் டேஸ் என அழைக்கப்படுகிறது. செரிகல்ச்சர், தமிழில் பட்டு வளர்ப்பு. கேள்வி எண் எட்டு, பிரித்தெடுப்பவரின் நோய் என்று அழைக்கப்படுவது டேஸ். ஆந்த்ராக்ஸ். கம்பளி ஆலைகளில் ஏற்படும் பாதிப்புகள். கம்பளி ஆலைகளில் பணிபுரியும் பணியாளர்கள் வெவ்வேறு வேதிப்பொருள்கள் மற்றும் சலவை தூள்களையும் பயன்படுத்துவதால் ஒவ்வாமை மற்றும் தோல் நோயால் துன்புறுகிறார்கள். இறந்த விலங்குகளை கையாளுவதால் கம்பளி ஆலை பணியாளர்கள் ஆந்த்ராக்ஸ் பாக்டீரியா தொற்றால் அவதிப்படுகிறார்கள். இது போன்ற பாதிப்பு ஏற்பட்டால் உயிர் சேதம் ஏற்படுகிறது. இது பிரித்தெடுப்போர்கள் நோய் என்றும் அழைக்கப்படுகிறது. பேசிலஸ் ஆந்த்ராசிஸ் என்ற பாக்டீரியாவால் ஏற்படும் நோய் ஆந்த்ராக்ஸ். இந்த பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்ட விலங்குகளின் உரோமம் மற்றும் அங்கு வாழும் விலங்குகளை கையாள்வோருக்கும் ஆந்த்ராக்ஸ் நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்நோயின் அறிகுறிகள் காய்ச்சல், இருமல், மூச்சு விடுதலில் சிரமம். இவை நிமோனியாவை ஒத்த அறிகுறிகளாகும். சில சமயம் இவர்களுக்கு வாந்தி எடுக்கும் சூழ்நிலையும் மற்றும் வயிற்றுப்போக்கும் ஏற்படுகின்றன. சிகிச்சை: பெனிசிலின் மற்றும் சிப்ரோஃப்ளாக்சாசின் போன்ற சிறந்த மருந்துகள் ஆந்த்ராக்ஸ் நோயை குணமாக்க உதவுகின்றன. விலங்குகளுக்கு ஆந்த்ராக்ஸ் தடுப்பூசி போட வேண்டும் மற்றும் ஆந்த்ராக்ஸ் நோயால் இறந்த விலங்குகளை ஆழ்குழி தோண்டி அதில் புதைக்க வேண்டும் அல்லது எரிக்க வேண்டும். கேள்வி எண் ஒன்பது, கீழ்கண்டவற்றுள் இறைச்சியை குறிப்பது எது? எலும்புத்தசை, கொழுப்பு, இந்த ரெண்டுமே சேர்ந்தது தான் இறைச்சி. இப்போ ஒன்று மற்றும் இரண்டு, ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் பத்து, கூற்றும் காரணமும். கூற்று: விலங்குகளின் உரோமங்களிலிருந்து இழைகள் எடுக்கப்படுகின்றன. இந்த கூற்று சரி. காரணம்: ஆடு, யாக், அல்பாகா மற்றும் முயல் கம்பளி இழைகளை தருகின்றன. காரணமும் சரி. கூற்று காரணம் இரண்டுமே சரி. ஆப்ஷன் ஒன்று. விலங்கு இழைகள் பஞ்சு, சணல், கம்பளி, பட்டு போன்ற நார்கள் இயற்கை இழைகளாகும். பஞ்சு மற்றும் சணல் போன்றவை தாவர இழைகளுக்கு எடுத்துக்காட்டுகளாகும். கம்பளி மற்றும் பட்டு இழைகள் விலங்கு இழைகளுக்கு எடுத்துக்காட்டுகளாகும். இவை துணிகள் நெய்யவும் உதவுகின்றன. கம்பளி என்பது ஆடு மென் உரோம கற்றையிலிருந்து எடுக்கப்படும் இழையாகும். இதை தவிர முயல், யாக், அல்பாகா அதாவது உரோமாடு, மற்றும் ஒட்டகத்திலிருந்து கம்பளி இழைகள் எடுக்கப்படுகின்றன. பட்டுப்புழுவின் கூட்டிலிருந்து எடுக்கப்படும் இழையே பட்டு இழையாகும். கம்பளி என்ற இழை கேப்ரினே என்ற குடும்பத்தை சார்ந்த விலங்குகளின் மென்முடி கற்றையிலிருந்து பெறப்படுகிறது. கம்பளி ஆட்டின் புறத்தோல் பகுதியில் இருக்கும் உரோமமாகும். இது பெரும்பாலும் ஆடு, செம்மறியாடு, முயல், காட்டெருமையிலிருந்து பெறப்படுகிறது. இந்த கம்பளியை உருவாக்க ஐந்து படிகள் உள்ளன. அவை கத்தரித்தல், தரம் பிரித்தல், கழுவுதல், சிக்கெடுத்தல், நூற்றல். பாருங்க, படமாகவே நமக்கு கொடுத்துருப்பாங்க. உரோமத்தை முதல்ல கட் பண்ணி எடுக்கிறாங்க. அடுத்தது கழுவுதல், தரம் பிரித்தல், நூற்றல். சிக்கெடுத்தல் கொடுக்கல. கேள்வி எண் பதினொன்று, கம்பளி இழை டேஸ் என்ற குடும்பத்தை சேர்ந்த செம்மறியாட்டின் மென்முடி கற்றையிலிருந்து பெறப்படுகிறது. கேப்ரினே, ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் பன்னிரெண்டு, கீழ்கண்டவற்றுள் பட்டுப்பூச்சியின் சரியான வளர்ச்சி நிலை வரிசை எது? பட்டுப்பூச்சியின் வளர்ச்சி நிலை இதுதான். முதல்ல முட்டை, அடுத்தது லார்வா, கூட்டுப்புழு பருவம், வளர்ந்து வரும் பட்டுப்பூச்சி, வளர்ச்சி அடைந்த பட்டுப்பூச்சி. சரியான விடை ஆப்ஷன் மூணில் இருக்குது. முட்டை, லார்வா, கூட்டுப்புழு, பட்டுப்பூச்சி. கேள்வி எண் பதிமூன்று, இயற்கை இழைகளிலேயே மிகவும் வலிமையான இழை பட்டு. கேள்வி எண் பதினான்கு, கம்பளி தயாரித்தலில் கம்பளியை தட்டையான தாளாக மாற்றுவது டேஸ் எனப்படும். வலை. கேள்வி எண் பதினைந்து, பொருந்தாததை தேர்ந்தெடு. ஆல்பக்கா, மூகா, மோகிர், பைபர். கம்பளியின் வகைகள் ஆல்பக்கா, பைபர், மோகிர், காஷ்மீரே மற்றும் ஆட்டுக்குட்டி கம்பளி. பட்டின் வகைகளில் எரிப்பட்டு, மூகா மற்றும் சிலந்திப்பட்டு. இப்போ இதில் பொருந்தாத ஒன்று மூகா, அது பட்டின் வகைகளில் ஒன்று. மற்ற மூன்றுமே கம்பளியின் வகைகள். கேள்வி எண் பதினாறு, அகிம்சை பட்டை உருவாக்கியவர் குசுமா ராஜையா. கேள்வி எண் பதினேழு, ஆடுகளின் உடலிலிருந்து உரோமங்கள் வெட்டி எடுக்கப்படும் படிநிலை டேஸ் எனப்படும். கத்தரித்தல்.
கேள்வி எண் பதினெட்டு, பெனிசிலின், சிப்ரோஃப்ளாக்சின் மருந்துகள் எந்நோயை குணப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது? ஆந்த்ராக்ஸ். கேள்வி எண் பத்தொன்பது, பொறுத்துக. கூட்டுப்புழு, பட்டுப்பூச்சி. கூட்டுப்புழுலேருந்து தான் பட்டுப்பூச்சி வருது. அமைதிப்பட்டு தயாரிக்கும் முறையை ஆந்திர பிரதேசத்தில் ஒரு அரசு அலுவலர் கண்டுபிடிச்சார், குசுமா ராஜையா. இப்போ அமைதிப்பட்டு ஆந்திர பிரதேசம். பிராய்லர் அப்படிங்கிறது கறிக்கோழி, இறைச்சிக்காக மட்டுமே வளர்க்கப்படும் கோழி தான் பிராய்லர். இப்போ கோழி பண்ணை. இனிப்பான திரவம் தேன். சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் இருபது, முட்டையில் உள்ள புரதத்தின் அளவு டேஸ். ஆறு கிராம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று, குதிரையின் உரோமம் டேஸ் தயாரிப்பில் பயன்படுகிறது. ஓவியம் தீட்டும் தூரிகைகள் தயாரிப்பில் பயன்படுகிறது. கேள்வி எண் இருபத்தி இரண்டு, தேனீக்கள் மலர்களிலிருந்து டேஸ் என்ற இனிப்புச் சாற்றை சேகரிக்கிறது. நெக்டார். கேள்வி எண் இருபத்தி மூணு, கோழிகளுக்கு பாக்டீரியாவினால் ஏற்படும் நோய் எது? சால்மோனெல்லோசிஸ், ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் இருபத்தி நாலு, பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்ட விலங்குகளின் உரோமம் மற்றும் அங்கு வாழும் விலங்குகளை கையாள்வோருக்கு டேஸ் என்ற நோய் ஏற்படுகிறது. ஆந்த்ராக்ஸ். கேள்வி எண் இருபத்தி ஐந்து, ஒரு முதிர்ந்த பெண் பட்டுப்பூச்சி சுமார் டேஸ் முட்டைகளை இடும். ஐநூறு முட்டைகளை இடும். கேள்வி எண் இருபத்தி ஆறு, பேசிலஸ் ஆந்த்ராசிஸ் ஏற்படுத்தும் நோய் ஆந்த்ராக்ஸ். கேள்வி எண் இருபத்தி ஏழு, பின்வருவனவற்றுள் எது வேலைக்கார தேனீயின் பணி அல்ல? இனப்பெருக்கம் செய்தல். இப்போ இனப்பெருக்கம் செய்தல் என்பது ராணி தேனீயின் வேலை. ஆப்ஷனில் இருக்கிற மற்ற மூன்றுமே வேலைக்கார தேனீயின் பணி தான். கேள்வி எண் இருபத்தி எட்டு, பட்டு உற்பத்தியில் இரண்டாம் இடத்தில் உள்ள நாடு எது? இந்தியா. உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதி. பட்டு உற்பத்தியில் உலகிலேயே இரண்டாவது இடத்தை பெறுவது நம் இந்திய நாடு. தமிழ்நாட்டில் உள்ள காஞ்சிபுரம், திருபுவனம் மற்றும் ஆரணி போன்ற இடங்கள் பட்டு உற்பத்திக்கு புகழ் பெற்றவை. கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, மனித நேயத்தின் அடிப்படையில் பாரம்பரிய முறைகளை தாண்டி உருவாக்கப்பட்ட பட்டு அமைதிப்பட்டு அல்லது அகிம்சை பட்டு, ரெண்டுமே சொல்லலாம்.
கேள்வி எண் முப்பது, கம்பளியை உருவாக்கும் பின்வரும் நிலைகளுள் சரியான வரிசை எது? ஒரு ஐந்து படிநிலைகள் இருக்கு. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கத்தரித்தல், சி தான் ஃபஸ்ட்டு வரும். அடுத்தது தரம் பிரித்தல், மூன்றாவது கழுவுதல், நான்காவது சிக்கெடுத்தல், கடைசியாக நூற்றல். இப்போ சரியான வரிசை ஆப்ஷன் ஒன்றில் தான் இருக்குது. கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, கம்பளி இலை எதனால் ஆனது? புரதம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு, கூற்று ஒன்று, முட்டைக்காக வளர்க்கப்படும் கோழிகள் முட்டையிடும் கோழிகள் என அழைக்கப்படுகின்றன. கரெக்டு. கறிக்காக வளர்க்கப்படும் கோழிகள் பிராய்லர் என அழைக்கப்படுகின்றன. இரண்டு கூற்றுகளுமே சரி. ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் முப்பத்தி மூணு, கூட்டுப்புழுக்களை கொல்லாமல் மனிதநேய அடிப்படையில் பாரம்பரிய முறைப்படி அல்லாது உருவாக்கப்படும் பட்டு யாது? அகிம்சை பட்டு. கேள்வி எண் முப்பத்தி நாலு, கூற்று கம்பளி குளிர்காலங்களில் உடுத்தப்படும் ஆடைகளாக பயன்படுத்தப்படுகிறது. கரெக்டு. காரணம், கம்பளி சிறந்த வெப்பக்காப்பு பொருளாக கருதப்படுகிறது. கூற்று காரணம் ரெண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றை விளக்குகிறது. கேள்வி எண் முப்பத்தி ஐந்து, விலங்குகளின் தோலிலிருந்து பெறப்படும் தடித்த உரோமங்கள் டேஸால் ஆனது? புரதத்தால் ஆனது. கேள்வி எண் முப்பத்தி ஆறு, இந்திய அரசு விலங்குகளை பாதுகாக்க டேசாம் ஆண்டு நான்கு புதிய சட்டங்களை இயற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு. உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதி, விலங்குகளின் இனப்பெருக்கத்தை ஆய்வு செய்தல் மற்றும் அவற்றின் பராமரிப்பு பற்றி படிக்கும் பிரிவிற்கு விலங்கு வளர்ப்பு என்று பெயர். நமது சுற்றுச்சூழல், காடு மற்றும் தட்பவெப்பநிலை மற்றும் மாற்றச் சார்ந்த அமைச்சகம் விலங்குகளை துன்புறுத்துதலிலிருந்து பாதுகாக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு நான்கு புதிய சட்டங்களை கொண்டு வந்தது. அவற்றுள் வீட்டில் நாய் வளர்ப்பவர்கள், விலங்குகளை சந்தையில் விற்பனை செய்பவர்கள், செல்ல பிராணிகள் மற்றும் மீன்கள் வளர்ப்பவர்கள் போன்றவர்களுக்காக உருவாக்கியது. விலங்குகளை பாதுகாத்து பராமரிக்க வேண்டும் என்ற பல்வேறு குழுக்களின் கூட்டு முயற்சியால்தான் அரசு இச்சட்டங்களை இயற்றியது. நம்மையும் நம் சுற்றுச்சூழலையும் பாதுகாத்து கொள்ள விலங்குகளை நாம் பாதுகாக்க வேண்டும்.
கேள்வி எண் முப்பத்தி ஏழு, கூற்று பேசிலஸ் ஆந்த்ராசிஸ் என்ற பாக்டீரியாவால் ஏற்படும் நோய் ஆந்த்ராக்ஸ் ஆகும். கரெக்டு. காரணம், காய்ச்சல், இருமல், மூச்சு விடுதலில் சிரமம் போன்றவை இந்நோயின் அறிகுறிகளாகும். கூற்று காரணம் ரெண்டுமே சரி. ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் முப்பத்தி எட்டு, பட்டாளைகளில் ஏற்படும் பாதிப்புகளுடன் தொடர்பற்றது எது? ஆந்த்ராக்ஸ். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது, கோழிகளில் பலவீனம் மற்றும் நலிந்து போதலை ஏற்படுத்துவது டேஷ். ஆஸ்பர்ஜில்லஸ். கேள்வி எண் நாற்பது, கம்பளி ஆலைகளில் ஏற்படும் பாதிப்புகளுடன் தொடர்பற்றது எது? பார்வை கோளாறு. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று, பட்டுப்பூச்சியின் லார்வா நிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கம்பளிப்பூச்சி. கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு, விலங்குகளின் இனப்பெருக்கத்தை ஆய்வு செய்தல், அவற்றின் பராமரிப்பு குறித்து படிக்கும் பிரிவிற்கு டேஸ் என்று பெயர். விலங்கு வளர்ப்பு. கேள்வி எண் நாற்பத்தி மூன்று, கோடை காலத்தில் இதமாகவும் குளிர்காலத்தில் வெப்பத்தை தரக்கூடியதாகவும் உள்ள இயற்கை இழை எது? பட்டு. கேள்வி எண் நாற்பத்தி நாலு, முட்டை உற்பத்தியில் தமிழ்நாட்டில் முதல் இடத்தில் உள்ள மாவட்டம் எது? நாமக்கல். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து, சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். இதில் சரியான இணை அப்படின்னா ஆப்ஷன் நாலில் தான் இருக்குது. குசுமா ராஜையா அப்படிங்கிறவர் ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்த அரசு ஊழியர். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு, பட்டுப்புழுக்களின் வாழ்நாள் இரண்டு மாதங்கள். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு, கீழ்கண்ட கூற்றுகளுள் சரியான கூற்றை அல்லது கூற்றுகளை தேர்வு செய்க. இரண்டு கூற்றுகள் இருக்கு. கூற்று ஏ, பட்டுப்பூச்சியின் கூட்டுநிலை கக்கூன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கூற்று சரி. புத்தகத்தில் குக்கூன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, இரண்டும் ஒன்று தான். கூற்று பி, பட்டுப்பூச்சியின் வாழ்க்கையில் நான்கு வளர்ச்சி நிலைகள் உள்ளன. இதுவும் சரி. அப்போ இரண்டு கூற்றுகளுமே சரி. ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் நாற்பத்தி எட்டு, தவறான இணையை தேர்ந்தெடுக்கவும். காஞ்சிபுரம் பட்டு உற்பத்தி கரெக்டு தான். மல்பெரி இலைகள் பட்டுப்புழு உணவு, இதுவும் சரிதான். கம்பளி ஆல்பக்கா கம்பளிக்கான எடுத்துக்காட்டு கரெக்டு தான். பிராய்லர் அப்படின்னாவே இறைச்சிக்காக வளர்க்கப்படும் கோழிகள். இப்போ தவறான இணை ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது, பட்டுப்புழுவின் லார்வாக்கள் எத்தனை நாட்கள் மல்பெரி இலையை உண்டு வாழும்?
முப்பத்தி ஐந்து நாட்கள். கேள்வி எண் ஐம்பது, அமைதிப்பட்டு டேசாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அவ்வளோதான். அன்றாட வாழ்வில் விலங்குகள் என்ற பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் ஐம்பது மாதிரி வினாக்களின் விடைகளையும் நம்ம பார்த்துட்டோம். மற்றொரு பாடத்தின் மாதிரி வினாத்தாளின் விடைகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.